Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்க்குறோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்டிருக்காங்க. இப்போ இந்த மழைக்காலம், பொதுவாகவே இந்த மழைக்காலத்தில் சளி இருமல் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது. சளி அதிகமாக இருக்கும் பொழுது உடல் சோர்வு, மனச்சோர்வு ஏற்பட்டுரும். இருமல் இருக்கும் பொழுது அவங்க நிறைய ட்ரீட்மெண்ட் மெடிசன் எடுத்தாலும் அது கண்டினியூஸாக அந்த சளி வந்து உடலை விட்டு முழுமையாக வெளியேறவில்லை. அப்போ சளி இல்லாமல் இருக்கணும், இருமல் இல்லாமல் இருக்கணும். மழை காலத்திலும் சரி, வெயில் காலத்திலும் சரி. வெயில் காலங்களில் நமக்கு வேர்வை அதிகமாக வர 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 சொட்டிங் வர வர அதுவே என்னாகும், உடம்புல நீர்த்தன்மை மாறி சளி பிடிக்கக்கூடிய நிலை ஏற்படும். வெயில் காலம் மழை காலம் ரெண்டு காலகட்டத்திலையும் நம்ம உடல் சரியாக இருக்கணும் அப்படின்னா நமக்கு இம்யூனிட்டி பவர், அந்த நோய் எதிர்ப்பாற்றல் கிடைக்கணும், நுரையீரலுடைய இயக்கம் சீராக இருக்கணும். அப்போ அடிக்கடி சளி பிடிக்காமல் இருப்பதற்கும் தொடர்ந்து ஏற்படக்கூடிய இந்த இருமல் காரணமாக உடல் சோர்வு ஏற்படுகின்றது. கை கால்கள் ஜாயிண்டெல்லாம் பெயின் ஏற்பட்டுரும். நம்ம உடம்புல அந்த சிலேத்துமத்தில் மாறுபாடு ஏற்படும் பொழுது உடல் சோர்வு ஏற்பட்டுரும். ஒரு காரியத்தை செய்யணும்னு நினைப்போம், ஆனால் அந்த சுறுசுறுப்பு இருக்காது. நம்முடைய உடம்புல வாத, பித்த, சிலேத்துமம் மூன்றுமே சமமான அளவில் இருந்தால் தான் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இதற்கும் நமது நாடி நரம்புகளுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய 72,000 நாடி நரம்புகளுக்கும் சீரான பிளட் சர்க்குலேஷன் இருக்கணும். அப்போ மனம் சாந்தமாக இருக்கணும், மனம் அமைதியாக இருக்கணும். மனம் சாந்தமாக இருக்கக்கூடிய பயிற்சிகளை எடுத்துக்கிடுவோம். நுரையீரலை வலுப்படுத்தக்கூடிய முத்திரைகள், யோகாசனங்கள் பண்ணுவோம். உணவிலும் ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கிடுவோம், உறக்கத்திலும் ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கிடுவோம். உறக்கம் அப்படிங்கிறது ஸ்லீப்பிங், தூக்கம். இரவு 9:00 காலை ஒரு 4 மணி வரைக்கும் ஆழ்ந்த நித்திரையை வச்சுக்கணும். இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. இது நிறைய நபர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இன்றைய காலகட்டங்களில் மழை காலங்களில் பொதுவாகவே அந்த மூக்கடைப்பு, சைனஸ், ஆஸ்மா இந்த மாதிரி நிலை நிறைய பேருக்கு வரும். ஸோ அது வராமல் தடுக்கக்கூடிய பயிற்சிகளை தான் பார்க்க போகிறோம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. இப்போ சுகாசனத்தில் பிரம்மா முத்திரை பார்க்க போகிறோம். நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. ஒரு 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. இப்போ கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. 3 டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். நுரையீரலுக்கு நல்ல சக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள்.
காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை கணேச முத்திரை பார்க்க போகிறோம். 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விட்டுருங்க. இடது கை கீழே வலது கை மேலே இந்த மாதிரி கோத்துக்கோங்க. 2 பக்கம் நல்லா இழுத்து விடுங்க. 5 times inhale and exhale, then normal breathing. வலது பக்கம் இடது பக்கம் லங்ஸுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. அடுத்த முதிரை ஆஸ்மா முதிரை. கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. Then normal breathing. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுகாசனத்தில் உஜ்ஜயி கபாலபாதி அப்படிங்க பிராணாயாம பயிற்சி பண்ண போகிறோம். முதல்ல கை இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. முதல்ல மூச்சை மட்டும் வெளியே விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கபாலபாதி ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. Normal breathing. மீண்டும் ஒரு முறை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இது உஜ்ஜயி. இப்போ கபாலபாதி கை இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. Normal breathing. இப்போ ஆசனத்தில் புஜங்காசனம் பண்ண போகிறோம். இது குப்புறப்படுத்த செய்யக்கூடிய ஒரு ஆசன நிலை. ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்ப்போம். முதல்ல குப்புறப்படுத்துக்கிடுறோம்.
ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க, கை ஜஸ்ட் கிட்ட வச்சுக்கோங்க. மூச்சு உள்ள இழுத்துட்டு மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். இன்னொரு தடவை. 1 2 3 4 5 6 7 8 9 10. Breathe out, relax. 5 second normal breathing. One more time. 1 2 3 4 5 6 7 8 9 10. Breathe out, relax. இப்போ உசட்டாசனம் பண்ண போகிறோம். வஜ்ராசனத்தில் உட்காந்துக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. முட்டி போட்டுக்கோங்க. ஒரு கைனால் ஒரு கால். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை. ஒரு கைனால் ஒரு கால். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ நார்மலாக உட்காந்துக்கிடுறேன். இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முதிரை பண்ண போகிறோம். ஒரு கால் மட்டும் போட்டுக்கிட்டேன். நிமிர்ந்து உட்காந்துக்கணும். ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. பிரம்மா முத்திரை. 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. கை இந்த மாதிரி 3 டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கணேச முத்திரை. முதல்ல 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுவோம். கை இந்த மாதிரி 3 times inhale and exhale. Then normal breathing. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. இப்போ ஆசுமா முத்திரை. முதல்ல 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விட்டுருவோம்.
கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறோம். வஜ்ராசனம் போட முடிஞ்சவங்க ஒரு காலாக மடித்து வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. முதல்ல பிரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ பிரம்மா முத்திரை. 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுறேன். மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அப்டாமன் உள்ளே போய்க்கிடணும். 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சு வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. இப்போ கணேச முத்திரை. 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சு வெளியே விடுறேன். தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ ஆஸ்மா முத்திரை. 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சு வெளியே விடுங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சி இந்த மழை காலகட்டங்களையும் சரி, பொதுவாகவே நமக்கு அடிக்கடி சளி, அடிக்கடி இருமல், மூக்கடைப்பு அந்த மாதிரி வராமல் வாழக்கூடிய அற்புதமான பயிற்சி. அதே மாதிரி ஃபீவர் வராமல் வாழலாம். நோய் எதிர்ப்பாற்றல் கிடைக்கும். இதயத்தினுடைய துடிப்பு, நுரையீரலுடைய இயக்கம் சீராக இருக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.